அடியில செய்தி சொல்லி அவனியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொன்ன சொல்லு நெந்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். ஏக்கா, என்ன சண்டைக்கு அப்புறம் ஒரே ரொமான்ஸ் தான் போல. ஆமாம்டி, இங்க ரொமான்ஸ் சொன்னதான் வாழுது. அந்த மனுஷன் காலையிலே வெளில கிளம்பிட்டாரு. நான் தனியா கிடந்து பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்கேன். ரொமான்ஸா ரொமான்ஸ் வாய் தான் அப்படி சொல்லுது, முகம் என்னமோ தௌசண்ட் வாட்ஸ் பல்பு மாதிரி எரியுதே. ஆமா ஆமா எரியும். இது என்ன கேரட் பொரியல? ஆமாண்டி, காலையில தானே பூரி போட்டா, அதான் மதியத்துக்கு சாதம் இருக்கு, வடிச்சு விட்டுட்டேன். நேற்று வச்ச ரசம் இருக்கு. இந்த கேரட்டை கொஞ்சம் அப்படியே பொரியல் பண்ணி விட்டோம்னு வையேன், வேலை முடிஞ்சிடும். ஆமாக்கா, காலையில சாப்பிட்டது வயிறு கொஞ்சம் திம்முன்னு தான் இருக்கு. அப்படியே ஒரு உறக்கத்தை போடலான்னு இந்த பக்கம் வந்தேன். ஏண்டி உள்ள போய் படுக்கலாம்ல, அத்தை பார்த்தா ஏதாவது சொல்ல போறாங்க. ஏக்கா, கிளவி உள்ளதானே இருக்கு, அது எதுக்கு இங்க வர போகுது? நான் செத்த உறங்க. காலையில பூரி சாப்பிட்டது உடம்பு கொஞ்சம் அப்படியே மத மதன்னு உறக்கமா வருதுக்கா. செத்த உறக்கத்தை போடுறேன், வந்தா எழுப்பி விடுங்க, பிறகு பாத்துக்கலாம். என்னம்மா பண்ணுமா? எப்பா காலையில பூரி நல்லா அருமையா இருந்துச்சுன்னு ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது பூரி உள்ள தள்ளியாச்சு. அது நமக்கு போட்டு நெஞ்சு இந்த கறி கறிக்குது. என்ன பண்ணி தொலைகிறது? சூடா ஒரு ஜீரக தண்ணி வச்சு குடிச்சா நல்லா இருக்கும். எங்க என் வீட்டு மருமகளுக்கு ரெண்டு பேரையும் காணோம், பெரியவளையும் காணோம் சின்னவளையும் காணோம். எப்ப பாரு குறுக்க முறுக்க வீட்டையே சுத்தி சுத்தி வருவாளுக, வேண்டாத வாய் பேசிக்கிட்டு அலைவாளுக. இன்னைக்கு நமக்கு தேவைப்படுறப்ப ஆளை காணோம். ரெண்டு பேரும் எங்க போனாலுங்கன்னு தெரியல. வயசானவ ஒருத்தி வீட்டுல இருக்காளே மாமியாக்காரின்னு, அவளுக்கு ஏதாவது நல்லது கெட்டது கேட்டு செய்வோன்னு இருக்கா. அவ அவ வேலையை தான் பார்த்துட்டு இருக்கா. எம்மா எம்மா அடியே வந்துட்டியா? நல்ல வேலை நீயாவது வந்தியே. போய் ஒரு டம்ளர் நல்லா சூட சுடு தண்ணி வச்சு கொஞ்சம் ஜீரகத்தை தூவி விட்டு எடுத்துட்டு வா. அம்மாக்கு நெஞ்செல்லாம் ஒரே கரிப்பா இருக்கு, கொஞ்சம் ஜீரக தண்ணி குடிச்சாலும் சரி வரும். அம்மா என்ன பார்த்து எப்ப பாரு உனக்கு வேலை வைக்கணும்னு தோணுமா? அது ஒண்ணுக்கு ரெண்டு வேலைக்காரங்க வீட்டுல இருக்காங்கல்ல, அவள்கிட்ட சொல்ல வேண்டியதானே? எப்ப பாரு என்னையே நொய்யு நொய்யின்ட்டு. ஏண்டி பெத்த தாய்க்கு ஒரு சுடு தண்ணி வச்சு தர மாட்டியாடி? எம்மா எனக்கு ஜீரக தண்ணியெல்லாம் வைக்க தெரியாது. அடி கழுத, வெளியே சொல்லாத. எல்லாம் விளக்கமா எடுத்து துரத்தி துரத்தி அடிப்பாங்க. சுடு தண்ணியில நாலு சீரகத்தை போட்டு கொதிக்க விட்டா அது சீரக தண்ணி, இது வைக்க வேற தனியா தெரியணுமா? என்னம்மா போமா, எனக்கு இந்த அடுப்பங்கரக்குள்ள போகவே பிடிக்க மாட்டேங்குது. அங்கேயும் சரி இங்கேயும் சரி. அடியே ஆயிரம் தான் சொல்லுடி, பொம்பளை என்னைக்கு அடுப்பாங்கரைய கையில எடுக்கிறாளோ அன்னைக்கு புருஷனே கையில எடுத்த மாதிரி தெரிஞ்சுக்க. அதனாலதான் இன்னும் உன் புருஷன் உன் பேச்சு கேட்காம உன் மாமியா கறி பேச்சு கேட்டுட்டு அங்கேயே கிடக்கான். அதெல்லாம் இல்ல, என் புருஷன் என்ன பார்க்க வாரேன்னு சொல்லிட்டாரு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம், பரவாயில்லையே, மாப்பிள்ளை மனசரங்கி வரேன்ட்டாரா? இம்மா அவர் வரேன்ட்டாரு, நீ என்ன பணத்துக்கு ரெடி பண்ணாம அப்படியே இருக்க?
டி கொஞ்சம் பொறுமையா பேசி தொலையண்டி. உன் அன்னிக்காரிக்கு இங்கே தானே இருக்காளுக்க, நீ கத்துற கத்துற அவளுக்கு காதுல விழுந்துரும் போல. சரி சரி, நீ இப்ப சொல்லு, நான் பொறுமையா தான் கேட்கேன். அந்த மனுஷன் எப்ப பணம் ரெடி ஆகும்னு சொல்லி நம்ம போகலாம்னு சொல்லியிருக்காரு. நீ பணத்தை ரெடி பண்றது பொறுத்து தான் போறதெல்லாம் இருக்கு. சரி சரி, என்கிட்ட நகையாக தான் இருக்கு, அதை கொண்டு போய் அடவு வச்சு பணத்தை வாங்கி தரேன். அந்த நகைக்கு எது மட்டும் ரூபா வரும்னு தெரியல, வர ரூபாவை தரேன், அதை வச்சு ஏதோ பொழப்பு தரம் பண்ணி பொழைச்சிக்கோங்க. கூடிய சீக்கிரம் பணத்தை கொடுத்து நகையை மீட்டு கொடுத்துடணும், சரியா? உன் புருஷன்ட்ட சொல்லிட்டீல எல்லா கதையும்? ஆ ஆ, சொல்லிட்டேம்மா சொல்லிட்டேன். இங்க பாருட்டி, இந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கணும். தப்பி தவறி யாருக்காவது விஷயம் தெரிஞ்சிச்சு அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். என்ன விஷயம்? அம்மா மகனும் சேர்ந்து என்ன விஷயத்தை எங்கள்கிட்ட மறைக்கணும்னு பாக்குறீங்க? ஐயோ, இவன் என்னத்தை கேட்டா என்னத்தை தெரிஞ்சான்னு ஒன்றும் புரியல. போச்சு, போட்ட பிளான்லாம் சொதப்ப போகுது. டி நீயா எதுவும் வாயை திறந்து உளறி வைக்காத, முதல்ல அவன் என்ன சொல்றான்னு பாப்போம். அட வாயா வா வா, என்ன விஷயம்? அதான் நானும் கேக்குறேன். ஏதோ ஆத்தாலும் மகளும் ரகசியம் பேசிட்டு இருக்கீங்க, யாருக்கும் வேற தெரியக்கூடாது, மூச்சு காத்து வெளியே போக கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்? அப்பாடா, அப்ப உனக்கு ஒன்றும் கேட்கல, அப்ப ஏதோ பேசிருக்கீங்க. ஆத்தாலும் மகளும் சேர்ந்து ஏதோ ஏழரை இழுத்து விடாம இருந்தா சரி. என்ன அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா தான் பேசிட்டு இருந்தோம். அம்மா, நீ தான் சொல்ல. ஆமாயா ஆமாயா, சும்மா தான் பேசிட்டு இருந்தோம். ஆ சரி சரி, ஏதோ வேற எதுவும் பிரச்சனை இல்லைன்னா சரிதான். என்ன கையில என்ன எம்பிட்டு பெரிய மீன்? ஆமா நிம்மி, நான் ஆத்துல குளிக்க போனேன்னா குளிக்கிறப்ப பெரிய மீனா ஒண்ணு சிக்குச்சு, சரின்னு துண்டை போட்டு பிடிச்சிட்டு வந்துட்டேன். இந்தா இதை போய் அன்னிக்கிட்ட கொடுத்து சமைக்க சொல்லு. பரவாயில்லையா, எப்படி கிலோ ரெண்டு மூணு வரும் போலயே. ஆமாம்மா, குறையாம ரெண்டரை கிலோ இருக்கும், மீறினா மூணு கிலோ இருக்கும். இப்ப இங்க முதல்ல கொடு. ஆத்து மீனா எனக்கு உசுறு, நானே அண்ணிங்கள்ட்ட போய் இதை சமைக்க சொல்றேன். பாத்தீங்களா உங்க பொண்ணு? மத்தபடி வேலை சொன்னா உட்காந்த இடத்துல இருந்து எந்திரிக்க மாட்டா. எதுக்கு என்ன ஏன்னு நூறு கேள்வி கேட்பா. இப்ப மீனை கொண்டு வந்தானே எம்பிட்டு வேகமா எழுந்து வாங்குற பாத்தீங்களா? சரியான சோத்து முட்டை. இவளுக்கு நான் சோத்து முட்டைன்னு பேர் வச்சு சரிதானமா? பாருமா இந்த அண்ணனை எப்ப பாரு என்ன வறண்டு இழுத்துக்கிட்டே அலையுது. சரி உடனே ஓ அண்ணன் தானே உரிமையில உம்பளுக்குறான், இதெல்லாம் ஒரு விஷயமா? மீன் இந்த அண்டை கொடு, நான் போய் உங்க அண்ணங்கள்ட்ட பக்குவமா எப்படி குழம்பு வைக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டு வரேன். இல்லைன்னா அவ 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 இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருப்பாளுங்க. ரொம்ப நேரமா வேற கண்ணில் காணோம். எங்க போறாங்களோ என்ன பண்றாங்களோ தெரியல. கொடு இப்படி. ஏ நீ என்ன காலை சாப்பாடே சாப்பிடல, உனக்கு பூரி போட சொல்லட்டுமா? இவன் அதெல்லாம் ஒண்ணு வேணாம், அதான் மீன் இருக்குல்ல, மீனை குழம்பு வச்சு கொஞ்சம் சோத்த வடிக்க சொல்லுங்க. நான் ஒரு ஃபோன் மட்டும் பேசிட்டு வந்துடுறேன். அறுப்புக்கு ஆள் வரேனாங்க, வராங்களா என்னன்னு ஒரு கேள்வி கேட்டுட்டு வந்துடுறேம்மா. ஆ சரியா சரியா, நீ போ. ஆ அடியே நிம்மி, என்ன பச்சை மீனை எப்படி வெறிக்க வெறிக்க பாக்குற? பச்சையாவே தின்னுபிடாத, அப்புறம் ஏதாவது உடம்புக்கு வந்துட போகுது. எம்மா எஸ்கேப். அடி முதல்ல ஏதோ சின்ன பிள்ளை மாதிரி சண்டை போடுறதை நிறுத்திட்டி, தேவையில்லாம ஏதாவது பேசிக்கிட்டு அக்கம் பக்கம் பார்த்து பேசுன்னு சொன்னேன்ல, பாத்தியா உங்க அண்ணன் காதுல விழுந்திருக்கும். நல்ல வேலை தப்பிச்ச. ஆமாம்மா சரியா சொன்னேன், நான் கவனிக்கவே இல்ல. இந்த அண்ணன் பாட்டுக்கு ஊமை கொட்டாம வந்து பின்னாடி நிக்குது. நானே ஒரு பக்கம் தூக்கி வாரி போட்டுருச்சு, பயந்து போயிட்டேன்னா பாத்துக்க. அடியே உன் ம- பெரிய அண்ணன் மாதிரி கிடையாது இவன். இவன் நல்ல விவரமானவன், கொஞ்சம் பார்த்து சூதானமா தான் இருக்கணும். அதோட இவன் பொண்டாட்டி இருக்கா பாத்தியா, அவ இன்னும் விவரமானவ, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்க. நகையை திருப்பி கொண்டு வந்து வைக்கிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் அவன் முக்கி தாண்டி வாசிக்கணும், தெரிஞ்சுக்க. ஆ சரிம்மா. ஆ இரு, நான் போய் மீனை கொடுத்துட்டு வரேன்.
கேரட் எல்லாத்தையும் சீவியாச்சு, போய் பொரியல் பண்ணி இறக்கி வச்சிட வேண்டியதான்.
அடி என்ன இது?
கேரட்
அடி அது எனக்கு கேரட்னு தெரியாதா? இது என்னது?
ஐயோ அது மீன்.
அடி கூறு கெட்டவளே, இது மீனுன்னு எனக்கு தெரியாது. இது என்னது? இவ எதுக்கு இப்படி பட்ட பக்கத்துல கிடந்து உறங்கிட்டு கிடக்கா?
ஐயோ கிளவி வந்துருச்சு, வசமா சிக்கிட்டா. ஐயோ அத்தை இல்லத்த, வேலை பார்த்தது கொஞ்சம் கலப்பா இருக்குன்னா அதான் கொஞ்சம் உறங்கிட்டு இருக்கா.
அம்புட்டு பூரிய போட்டு எடுத்து உனக்கே கலப்பில்லையா? நல்லா பூரியை நல்லா வச்சு வச்சு தின்னுபிட்டு நல்லா தூங்குவா. எம்மா, ஒரு உலகத்துல இப்படி ஒரு மருமகள் நான் பார்த்ததே இல்லம்மா. உன் வீட்டு மருமகளுக்கு தான் இப்படி காலையில பத்து மணிக்கெல்லாம் பப்பர பேனு பரப்பிக்கிட்டு தூங்கிட்டு இருப்பாங்க. எந்த வீட்லயாவது இதெல்லாம் நடக்குமா?
ஏமா நிம்மி, நீ கொஞ்சம் சும்மா இரு. அவ ஏதோ கலப்பா இருக்கேன்னு படுத்தா, நீ வேற உங்க அம்மாக்கு ஸ்க்ரூ போட்டுட்டு இருக்க.
அடியே என்ன அவளோட சேர்ந்து சேர்ந்து உனக்கும் வாய் அதிகமாயிட்டே போகுது.
ஏத்த அப்படி இல்லத்த, பாவம் ஏதோ ஒரு நாள் வாங்கிட்டா.
ஆமா, பச்சை குழந்தை வாயில சோற வச்சு ஊட்டி விடு. அடியே அடியே
ஏக்கா போங்க, கொஞ்ச நேரம் தூங்குறேன். அடி பாவி, அப்பவே சொன்ன உள்ள போய் தூங்குடின்னு, சொல்ல சொல்ல கேட்காம இங்க படுத்துட்டு இப்ப எனக்கும் சேர்த்து வேட்டு வைக்க.
அடியே எழும்புடி.
யாரு
ஆ, உன் மாமியாரு எந்திரி.
நீங்களா?
நானே தான். என்ன மேடத்துக்கு காலையிலே உறக்கம்? பத்து மணிக்கெல்லாம் உறங்கிட்டா எப்படி? வீட்டு வேலையெல்லாம் தானா நடக்குமா, இல்ல நானும் என் பிள்ளையும் செய்யணுமா?
ஐயோ இல்லத்த, இன்னைக்கு வேலை ஒன்றும் இல்லை, வெறும் ரச சோறும் கேரட்டு பொரியலுன்னு தான் சொன்னாங்க. அதான் சரி செத்து உறங்கலாம்னு உறங்கினேன்.
யார் அப்படி சொன்னது?
எத்த நான் தான் காலைல பூரி சாப்பிட்டோமா, அதான் நெஞ்செல்லாம் கட்டப்பட்ட மாதிரி இருக்கு. அதான் கேரட்டோட விட்டுருவோம். நேற்று வச்ச ரசம் இருக்கு, இன்னைக்கு வெறும் சோத்தை வடிச்சுக்கலாம்னு நினைச்சேன்.
ஆஹா, என் பொண்ணு ஊர்ல இருந்து வரப்ப வெறும் ரச சத்தை போடுவீங்களா? இந்த என் பையன் ஆத்துல இருந்து மீனை பிடிச்சிட்டு வந்திருக்கான். இதை நல்லா துண்டு துண்டா வெட்டி கொஞ்சம் குழம்பு வச்சு கொஞ்சம் வறுத்து வை. உங்களுக்கு வேணும்னா நீங்க ரசசோரம் கேரட்டையும் தின்னுங்க. என் பொண்ணுக்கெல்லாம் அது தொண்டைக்குழியிலே இறங்காது. கறி இல்லாம என் பொண்ணு சாப்பிட மாட்டா.
அப்ப அடுப்பு கறியை கொண்டு வந்து வைக்க வேண்டியதான். நல்லா சுட சுட சாப்பிட்டு வாய் வெந்து போகட்டும்.
என்னடி அங்க மொள மணக்க?
ஐயோ ஒன்னும் இல்லத்த, நாத்து கேட்குற மாதிரி நல்லா பார்த்து பக்குவமா செய்யறேன்.
ம்,
அப்ப இந்த கேரட் என்ன பண்றது?
தூக்கி ஃப்ரிட்ஜில் வை. எம்மா அம்மா என்னடி? எம்மா எனக்கு கேரட் அல்வானா பிடிக்குமா, அதை செய்ய சொல்லுமா. ஆ சரி, நான் என் பொண்ணு சொல்லிட்டேன்ல, அப்படியே செய்யுங்க. இந்தா மீனை பிடி. உன் புருஷன் பசியோட வந்திருக்கான், காலையில வேற என்ன ஒன்றும் தின்னல. சரியா? மீன் குழம்பு சீக்கிரம் வைக்க சொன்னான், சாப்பாட்டுக்கு வந்துருவான்.
ஆ சரி நான் சீக்கிரமா செஞ்சிடறேன்.
ஆ, நானும் என் பொண்ணு வெளியில ஒரு முக்கியமான வேலையா போறோம். நீங்க சீக்கிரமா செஞ்சு வைங்க, வந்து சாப்பிடுவோம்.
ஆ சரிங்க தே, போயிட்டு வாங்க.
ம், நீ காரம் உப்பு புளிப்பெல்லாம் கொஞ்சம் தூக்கலா இருக்கணும்.
எம்பிட்டு போட்டு என்ன பிரயோஜனம்? ஆத்தாளுக்கும் மகளுக்கும் சூடு சொரணையே கிடையாது. சரிம்மா நிர்மலா, நீ போயிட்டு வா, நான் செஞ்சு வைக்கேன்.
ம்,
ஏக்கா, நம்ம இந்த வீட்டுல மருமகள்க தானே, இல்ல வெறும் வேலைக்காரியா? அடி என்னடி இப்படி கேக்குற? அப்புறம் ஆத்தாள் மகளும் மூணு வேளைக்கு ஆர்டர் போட்டு மெனு சொல்றாங்க, அதை சமைச்சு வைக்கிறதே நமக்கு ஒரு வேலையா இருக்கு. எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல. ஏண்டி ஓடுடி, அந்த பிள்ளைய என்னைக்காவது வருது ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுட்டு போட்டோம். அம்மா வீட்டுக்கு வந்தா தானே இப்படி சாப்பிட முடியும்.
வேணா பாருங்க, இந்த வாட்டி வந்தது ஒரு இருபது நாள் இங்கேயே தான் இருக்கும். சரி டி, அது அவ விருப்பம். அவளுக்கு அந்த கொடுப்பனை இருக்கு, அவ வரா போறா. நமக்கெல்லாம் இருக்கா சொல்லு. நான் போய் கேரட் அல்வா செய்றேன், நீ இந்த மீனை மட்டும் சுத்தம் பண்ணிட்டு வந்துரு. ஆ சரி சரி, நம்ம மீனை சுத்தம் பண்ணுவோம். மாமாவும் பசியோட இருக்காரு. ஆத்துல குளிச்சுட்டு வந்தது கப கபன்னு பசி எடுக்கும். சட்டுப்புட்டுன்னு சமைச்சு போட்டாதானே மனுஷன் சாப்பிட்டுட்டு தூங்குவாரு. மதியத்துக்கு மேல வயலுக்கு வேற போகணும்னு சொன்னாரு, என்னன்னு தெரியல, போய் கேட்பான்.